அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பூஜை அறை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கோவில் மாதிரிங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கு நிறைய நேர்மறையான, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த பூஜை அறையில் இந்த பொருள்லாம் வைக்கவே கூடாது அப்படின்னு சில பொருட்களை சொல்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு இந்த ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், அதனால் அதை உடனே எடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த 5 பொருள் மட்டும் உங்களுடைய பூஜை அறையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அது என்ன 5 பொருள் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க போகிறோம். நம்ம கோவில் எப்படி நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையவும் நாம் கண்டிப்பாக கோவில் போல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் பெரிதாக எந்த பிரச்சனையும் வராது, நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த பொருளை வைக்கவே கூடாது அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அல்லது உங்களுடைய குல தெய்வம், கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரியாதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறையில் நாம் செய்யவே கூடாத சில தவறுகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சொல்லக்கூடிய விஷயங்களில் ஏதாவது ஒரு தவறுகள் பூஜை அறையில் நாம் செய்தாலும் கூட அது நம்ம வீட்டுக்கு எதிர்மறையான ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பூஜை அறையில் முழுமையான பலன் கிடைக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு பெரும்பாலானவங்க பூஜை அறை அலமாரி அழுக்காக கூடாது அப்படிங்கிறதுக்காக, எண்ணெய் பசை அந்த அலமாரியில் படக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக அதன் மேலே நியூஸ் பேப்பரை போட்டு விரித்து அதன் மேலே சுவாமி படங்களை வைக்கிறாங்க. நியூஸ் பேப்பரை விரித்து அதன் மேலே விளக்கு ஏற்றுகிறாங்க. இது தவறான விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. அதாவது அதில் அச்சிடப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளில் இருந்து எதிர்மறையான ஆற்றல்கள் வெளியே வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதான். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நாம் செய்யக்கூடிய பூஜை முழுமை பெறாமல் போகிறதுக்கும் ஒரு காரணமாக அமையுமா. அதனால் இது போன்ற விஷயங்களை நாம் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் காலண்டர் காகிதங்களை பூஜை அறையில் போடலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அதே போல் வெள்ளை காகிதங்களை நாம் இப்படி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நாம் இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். கூடுமானவரை இப்படிப்பட்ட காகிதங்களை விரித்து அதன் மேலே சுவாமி படங்களை வைக்கிறத விட மஞ்சள் நிற துணி, பச்சை நிற துணி, காவி துணி போன்ற துணிகளை விரித்து அதன் மேலே சுவாமி படங்களை வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இப்படிப்பட்ட துணிகளை விரித்து அதன் மேலே விளக்கு வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆபத்தான விஷயமா பார்க்கலாம். ஏன் அப்படின்னா தீப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அப்படி தவறி அதில் தீ பட்டுருச்சு அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு மனசு கஷ்டமாகவும் அபசகுணமாகவும் நம்ம யோசிப்போம். விளக்குக்கு கீழே துணி எதுவும் போடாமல் பித்தளை தட்டு வைத்து விளக்கை ஏற்றுறது ரொம்பவே நல்லதுங்க. பித்தளை தட்டு பயன்படுத்துறது தான் நம்ம இன்றைக்கும் காமாட்சி அம்மன் விளக்கு இது போன்ற விளக்குகளில் அந்த விளக்குக்கு அடியில் அதற்கு பொருத்தமான ஒரு தட்டை வச்சு ஏற்றுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பிளாஸ்டிக் சம்பந்தமான பொருட்கள் எதுவும் பூஜை அறையில் பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத அறிவுறுத்துறாங்க. பிளாஸ்டிக் ஒரு விதமான நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்குமா. அதனால் பிளாஸ்டிக், சில்வரை கூடுமானவரை பூஜை அறையில் பயன்படுத்துவதை குறைக்கிறது ரொம்ப நல்லது. பித்தளை, செம்பு, வெண்கலம், வெள்ளி பாத்திரங்களை பூஜை அறையில் பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு செம்பு தகடு வாங்கிக்கலாம். அதில் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை எழுதலாம். மெலிசாகவோ அல்லது எந்திரங்கள் எழுதுவதற்காக தகடு நாட்டு மருந்து கடைகளில் அந்த கிடைக்கும். அதை வைத்து கூட நம்ம பயன்படுத்தலாம். அதை வாங்கி நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை அதில் பொறித்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருந்து வெளியேற்றப்படக்கூடிய நேர்மறை ஆற்றலானது நம்மளுடைய குடும்பத்திற்கு நிறைவான சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த செம்பு தகட்டில் குலதெய்வத்தினுடைய பெயரை எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு பிடித்த ஒரு வரி மந்திரம் அல்லது இஷ்டமான தெய்வத்தினுடைய பெயரை எழுதி கூட பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாங்க. இது நல்லது நினைத்து நாம் செய்யக்கூடிய இது போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நமக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, பூஜை அறையில் இந்த பொருள் இருந்தால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோமே, அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளருக்கு மலர்களை நாம் விநாயகருக்கு பிரியமானதாக வைத்து வழிபாடு செய்கிறோம். அப்படி வெள்ளருக்கு மாலைகளை விநாயகருக்கு பயன்பாடு செய்யலாம். அது போலவே வெள்ளருக்கம் வேறினால செய்யப்படக்கூடிய விநாயகர் வடிவமும் தீய சக்திகளை வீட்டுக்குள்ள வர விடாம செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அதனால அந்த எருக்கு வேரால செய்யப்பட்ட விநாயகரை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். தரமான வெள்ளை நிற பூக்கள் கொண்ட எருக்கஞ்செடி 6 ஆண்டுகள் வளர்ந்த பிறகு அதனுடைய வேர் விநாயகராக உருமாற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த செடியின் வடக்கு முக வேரை பயன்படுத்துவது வழக்கம்.
ஆகம முறைப்படி உருவான சிலையே பயன்களை அழைக்க வல்லவை அப்படின்னு சொல்றாங்க. எனவே முறையாக உருவான வெள்ளருக்கு விநாயகர் நேர்மறை சிந்தனைகளை உருவாக்கி குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்துவார். இவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அத்தர், புனுகு, ஜவ்வாது இவையெல்லாம் சாற்றலாம். கைகளால் தீண்டாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. வெள்ளருக்கு விநாயகரை வேண்டி நலன் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வில்வக்கனி தன ஆகர்ஷண சக்தியை அதிகம் கொடுக்கக்கூடியது வில்வம். எத்தனை சம்பாதித்தாலும் பணம் நிற்கவே இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவங்க தங்களுடைய பூஜை அறையில வில்வக்கனியை வைத்து வழிபாடு செய்யலாம். வில்வ இலைகள் எப்படி சிவபூஜைக்கு மகத்தானதோ அதே போல வில்வ பழமும் திருமகளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லலாம். வில்வ கனியினுடைய ஓட்டால ஆன திருநீறு கூடு பல வீடுகளில் இருக்கிறத பார்த்திருப்போம். இதுவும் செல்வம் சேர ஒரு எளிய வழி என்றே சொல்லலாங்க. வில்வக்கனி நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்ட மூலிகை மட்டும் கிடையாது, நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடிய சகாய சஞ்சீவினி என்று கூறப்படுது. நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் நிலைத்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவை இந்த கனிகள் என்கிறதால நிலைத்த செல்வத்திற்கு அடையாளமா சொல்லுவாங்க. அதே போல அடுத்ததாக வலம்புரி சங்கு. கடன் பிரச்சனை, நீங்காத கவலைகள், வாஸ்து தோஷம், கண் திருஷ்டி, பகை விரட்டக்கூடியது இவையெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம வலம்புரி சங்கு பயன்படுத்தலாங்க. பிரணவ மந்திரத்தினுடைய அடையாளமாக போற்றப்படுவது இந்த வலம்புரி சங்கு. பாற்கடலை கடைந்த போது திருமகளோடு தோன்றியது இந்த சங்கு. ஆகவே இதுவும் ஒரு திருமாலை அடைந்தது அப்படின்னே சொல்லுவாங்க. நல்ல நாட்களில் தீப தூப ஆராதனைகள் காட்டி நெய் தீபம் ஏற்றி மந்திரங்கள் கூறி வணங்கலாம். வலம்புரி சங்குக்கு வெள்ளியாலான பூண் இடுவது ரொம்ப சிறப்பானது. வலம்புரி சங்கை வணங்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். தொழில் செய்யக்கூடிய இடத்துல பணம் புழங்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அதே போல அடுத்ததாக ருத்ராட்சம். ருத்ரனுடைய கண்கள் என்று போற்றப்படக்கூடிய ருத்ராட்சம் சிவாம்சம் என்று வணங்கப்படுது. கழுத்துல அணிந்து கொள்ள முடியாதவங்க இதை பூஜை அறையிலாவது வைத்து பூஜிக்கலாம். ருத்ராட்சம் இருக்கக்கூடிய இடத்தில் அமைதி சுபிட்சம் நிலைத்திருக்கும் என்று சொல்லுவாங்க பெரியவங்க. ஒவ்வொரு முக ருத்ராட்சத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு என்று சொல்லுவாங்க. பூஜையில வைக்க பொதுவாக 5 முகமே ஏற்றது. 5 முக ருத்ராட்சம் இருக்கக்கூடிய இடத்துல தீமையே அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானமும் செல்வமும் பெருகும், தீவினைகள் ஒளிந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இந்த நாம நலமாக வாழ ருத்ராட்சம் என்பது மிகவும் அவசியம் என்று சொல்லலாம்.
இதே போல் அடுத்ததாக சால கிராமம். திருமாலினுடைய அர்ச்சாவதாரமாக வழங்கப்படுவது சால கிராமம். நேபாள நாட்டினுடைய முக்திநாத் பகுதியில் கண்டகி நதிக்கரையில் காணப்படக்கூடிய இயற்கையாகவே இந்த சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்ற திருச்சின்னங்கள் இங்கு காணப்படுவது விசேஷங்க. இதனால் இவை மடங்கள், கோவில்கள், வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யப்படுது. 68 வகை சால கிராமங்கள் இருக்கு என்றும் அவை யாவுமே புண்ணியமானவை என்றும் சொல்லப்படுது. சால கிராம திருமஞ்சன தீர்த்தம் புனித கங்கைக்கு ஒப்பானது என்றும் சொல்றாங்க. சால கிராமத்தை வணங்கினா யம பயம் நீங்கும், சகல பாவங்களும் நீங்கி பரமபதத்தை அடைவாங்க என்றும் சொல்லப்படுது. அதனால சால கிராமம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இப்படி நம்ம வீட்டில் இது போன்ற பொருட்களை வைக்கலாம். அதாவது சால கிராமம், ருத்ராட்சம், வலம்புரி சங்கு, வில்வக்கனி, விநாயகருக்கு வெள்ளருக்க விநாயகர் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்று சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பூஜை அறையில் என்னென்னலாம் வைக்கணும், என்ன வைக்கக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு